கும்பராசி அன்பர்களே, உங்களது வாழ்க்கையில் நவகிரகங்களால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. எதிலும் சிறந்தவர்கள், எப்படியும் சிறந்தவர்களாக தான் இருந்தாங்க. பத்து பைசா பேக்கெட்டில் இல்லைனாலும் தைரியமாக நிற்பாங்க. அந்த உறுதி யாருக்கு இருக்குன்னா கும்பராசிக்கு. பயமெல்லாம் இருக்கும், மனசுக்குள்ளே எல்லாமே இருக்கும், கவலை, பயம், டென்ஷன் எல்லாம் இருக்கும். வெளியே மட்டும் காமிக்க மாட்டாங்களே மனுஷங்க. அப்படிப்பட்ட கெத்து காமிக்கிறவங்க தான் இவங்கெல்லாம். அங்கே ஒன்றுமே இல்லைனாலும் கெத்தாக நிற்பாங்க. அதுதாங்க உறுதி. சனி பகவான் இவங்கள் ராசிநாதன்றதுனால இந்த மாதிரியான வேலையெல்லாம் அவங்க ஜாலியாக பார்ப்பாங்க, தைரியமாக இருப்பாங்க. பிரச்சனைனா அதை கண்டுக்கவே மாட்டாங்க. ரொம்ப பெரிய விஷயந்தான். ஒரு சில சமயம் அவங்களையும் மீறி வரக்கூடிய பிரச்சனைகளால் தான் கொஞ்சம் தோழுவாங்க. என்னடா இது திருப்பி திருப்பி வருதே, நம்மளால் முடியலையேன்னு கொஞ்சம் சங்கடப்படுவாங்க. இருந்தாலும் திரும்பி எந்திரிச்சு நின்றுடுவாங்க. அந்த அளவுக்கு உறுதியானவர்கள் இவங்க. அதனால் எதுக்கு இவங்க கலங்கலாம் மாட்டாங்க. என்ன ஒன்று, நிதானமாக செயல்படுறதுக்கும் அவங்களுக்கு தெரியாது. கட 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 கடன்னு செஞ்சிருவாங்க எதாக இருந்தாலும். அதில் தான் நிறைய பிரச்சனைகளை இவங்க சந்திச்சுட்டு வந்துட்டுருக்காங்க இப்போ வரைக்கும். நிதானமாக இருந்துட்டால் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு வெற்றியாக இருக்குங்க. ஆனால் பொறுமை ரொம்ப முக்கியம். இவங்கக்கிட்ட பொறுமை இருக்காது தான். ஏன்னா அவங்க ராசிநாதனே கொஞ்சம் பொறுமையானவர் தான். ரொம்ப வருஷத்துக்கு இருப்பார். ஏழரை வருஷம் ஒரு ராசியில் ஏழரை வருஷம் இருப்பார். ஆனால் இவங்க ஃபாஸ்ட்டாக அடித்து தள்ளுவாங்க. இதுதான் இவங்களுக்கும் ராசிநாதருக்கும் உள்ள வித்தியாசம். அவர் பவரை ஃபாஸ்ட்டாக காப்பார், அது மாதிரி இவங்க பவரை ஃபாஸ்ட்டாக காமிக்கிறாங்க, அவ்வளோதான். இனிமேல் அப்படி இருக்காதீங்க, கொஞ்சம் நிதானமாக இருந்தால் மட்டும் போதும். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் ஓரளவுக்கு சுமாரான பலனை தாங்க கொடுக்குறாரு. ஆனால் முதல் இருந்ததுக்கு இப்போ நிறைய மாறுதல் கிடைக்குதுங்க. கடந்த காலங்களில் பார்க்கும்பொழுது நிறைய விரயங்களும் உடல் நல குறைபாடு, நிறைய பேருக்கு உடல் நல குறைபாடு தாங்க. விரயம் கூட கம்மி தான் இவங்களுக்கு. உடல் நல குறைபாடு நிறைய பேருக்கு இருந்துச்சு. ஏதோ ஒரு விதத்தில் இவங்க சங்கடப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க. இப்போ எல்லாம் மாறிடுங்க. இப்போ உங்களுக்கு தெளிவான அமைப்பை தான் கொடுக்குறாரு உங்கள் ராசிநாதன். சப்போர்ட் தான் பண்ணுறாரு, கவலைப்படாதீங்க, நிச்சயமாக மாறுதல் ஏற்படுது. சூரியன் உங்களுக்கு நல்ல நிலையில் இருக்காருங்க, நல்ல பலன் கிடைக்குது. சூரிய பகவான் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். எப்பொழுதுமே நீங்கள் மற்றவங்களுக்கு உதவும் குணம் படைத்தவர்கள் தான். எதா இருந்தாலும் கேட்டால் கொடுத்துருவீங்க. அப்படி ஒரு நல்ல குணத்துக்கு சொந்தக்காரர்கள் தான். இப்போ கொஞ்சம் உங்களுக்கு இப்படி இருக்கிறதுனால யாருக்கும் செய்ய முடியலையே நிறைய இடத்துல கவலைப்பட்டீங்க இல்லையா? இப்போ உங்களுக்கு சூரியன் சப்போர்ட் பண்ணுறார். பொருளாதார ரீதியாகவும் சரி, மற்றவங்களுக்கு எதுவாக இருந்தாலும் இப்போ நீங்கள் செய்வீங்க. அதற்கான பாராட்டு, பேர், புகழ் எல்லாம் கிடைக்கும். சூரிய பகவான் உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். செய்யக்கூடிய வேலையெல்லாம் திருத்தமாக செய்வீங்க. எந்த வேலை செய்தாலும் அதில் வந்து தெளிவு கிடைக்கும். இதையெல்லாம் சூரிய பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது நல்லதான். தந்தை வழி உறவுகளும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இல்லை கும்பராசிக்காரர்கள் தந்தையாக இருந்தால் பிள்ளைகளுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க, அதுவும் நடக்கும். இந்த மாதிரியான ஒரு அமைப்பு வந்து இப்போ ஏற்படுது.
அதே போல் குலதெய்வம் சப்போர்ட் கிடைக்கும். குலதெய்வம்லாம் சப்போர்ட் கிடைச்சிட்டா பெரிய விஷயங்க. பெரிய ப்ராப்ளம்லாம் உங்களுக்கு இல்லை இனிமே. இவ்வளோ நாளாக அதெல்லாம் கிடைக்காம தான் நிறைய பிரச்சனைகளை தான் சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. இப்போ எல்லாம் கிடைக்கிது, மாறுதல் ஏற்படும். வாழ்க்கையில் வழிவகையை ஏற்படுத்தி கொடுக்குது உங்களுக்கு. இறைவனோட அனுகிரகம் இருக்குது. சிவன் வழிபாடு சிறப்பான வழிபாடுங்க உங்களுக்கு. சிவனை மட்டும் நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கிட்டே வாங்க, நிச்சயமாக மாறுதல் ஏற்படும். ஒரு வில்வம் கிடைத்து நீங்கள் வந்து சிவன் வழிபாடு செய்துட்டா இன்னும் சிறப்புங்க. இதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். அது கிடைச்சாதே போதும், பாக்கியம்தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குரு பகவானும் நல்ல இடத்துல இருந்து நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. இது நாள் வரைக்கும் எவ்வளோ கஷ்டப்பட்டிருந்தாலும் இப்போ கிடைக்கக்கூடிய மாற்றம் தான் நல்ல உறுதியான நிரந்தரமான மாற்றம். தொழில் வளர்ச்சி, தொழில் முன்னேற்றம், லாபம். பொருள் போட்டுட்டேங்க, ஆனால் ஒன்றும் விற்கலை, அப்படியே இருக்குது, வட்டிக்கு மேலே வட்டி கட்டிகிட்டு இருக்கேன், ஒன்றும் லாபம் இல்லைன்றவங்களுக்குலாம் இப்போ மாறுதல் ஏற்படும். அதே போல் பார்ட்னர்ஷிப்பில் செஞ்சவங்களுக்கு நிறைய ஏமாற்றத்தை சந்திச்சுட்டு வந்திருப்பாங்க. இப்போ தனியாக கூட தொழில் தொடங்கி முன்னேற்றம் அடையலாம், வாய்ப்பெல்லாம் இருக்குது. இனிமேல் கவலைப்படாதீங்க. என்னை பார்ட்னர் ஏமாற்றிட்டாருங்க அப்படின்றவங்களாம் இப்போ உறுதியாக உங்களுக்கான வேலை வாய்ப்பு இருக்குது, நீங்கள் தொடங்குங்க, பார்த்துக்கலாம். இறைவன் ஒருத்தன் பார்த்துட்டு இருக்கான்ல, உங்களை ஏமாற்றி யாரும் பெருசாக வாழ்ந்துட முடியாதுன்ற நம்பிக்கையோடு நீங்கள் செயல்பட்டால் மட்டும் போதும், நிச்சயமாக நல்லா இருப்பீங்க. குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல நல்ல மாற்றத்தை தான் ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. அதே போல் கும்பராசிக்காரர்களுக்கு நிறைய பேருக்கு திருமணம் ஆகாமல் இருக்கும். அதுவும் பெண்களுக்கெல்லாம் அதிகம். கும்பராசி பெண்களுக்கு வயது ஆயிடுச்சு, திருமணமே பண்ண முடியலன்றவங்களுக்கெல்லாம் இப்போ திருமண பாக்கியம் உண்டாகுதுங்க. கவலையே படாதீங்க, நிச்சயமாக உறுதியாக உங்களுக்கான வரன் உங்களை தேடி வரும். உங்களுக்கு ஏற்றது, நீங்கள் நினைச்ச மாதிரி சரியான அமைப்பு. அதனால தான் காலதாமதம் ஏற்பட்டிருக்கு. நிச்சயமாக உறுதியாக திருமணம் பாக்கியம், யோகம் உண்டாகுது, குழந்தை பாக்கியம் உண்டாகுது. கணவன் மனைவி இடையே ரொம்ப நாளாக தகராறுலாம் இப்போ நடந்துட்டு வந்திருக்கும், அதெல்லாம் இப்போ மாறிடும். புரிதல் ஏற்படும், சந்தோஷம் கிடைக்கும், நிம்மதியாக இருப்பீங்க. வாழ்க்கையில் மாற்றத்தை இனிமேல் அனுபவிச்சுட்டே இருப்பீங்க. இந்த மாதிரியான காலகட்டம் கிடைக்கும் பொழுது நாம் அதை சரியாக பயன்படுத்திக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதுதான் இப்போ புத்திசாலித்தனமும். அடுத்தது பார்த்திங்கன்னா புதன் பகவான் உங்களுக்கு நல்ல பலனை தாங்க கொடுக்குறாங்க. சிந்திச்சு செயல்படுவீங்க. டக்குன்னு முடிவு எடுக்க மாட்டீங்க, ஆனால் எடுத்துட்டு அதுலேருந்து மாற மாட்டீங்க. இதுதான் நிறைய இடத்துல உங்களுக்கு பாதகமாகவும் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ தெளிவாக முடிவு பண்ணுவீங்க, சரியா தவறான்னு சொல்லிட்டு. படிக்கக்கூடிய பிள்ளைகள்லாம் நல்லா படிப்பாங்க. புதன் பகவான் உங்களுக்கு கல்வி அறிவை ஊட்டி வளர்ப்பார். கும்பராசிக்கு இது வந்து ஒரு அற்புதமான காலகட்டம் தாங்க, தவற விடாதீங்க. செவ்வாய் பகவான் உங்களுக்கு சரியில்லைங்க. இதனால் பெரிய பிரச்சனை ஏதாவது இருக்கானா? பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் உடன் பிறந்தவர்கள் உங்களை போட்டு படாத பாடுபடுத்துவாங்க. இது ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, ஆண் கும்பராசியாக இருந்தாலும் சரி, பெண் கும்பராசியாக இருந்தாலும் சரி, உடன் பிறந்தவர்களால் ஓரளவுக்கு உங்களுக்கு நிம்மதி கெடதான் செய்யும்.
பார்த்துக்கோங்க. அந்த செவ்வாய் சரியில்லைன்னா இந்த ரத்த பந்த உறவுகள்லாம் நம்மளை சும்மா நைய நையன்னு தான் பண்ணுவாங்க. ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க, சரியாயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது கொஞ்சம் காலம்தான். அதுக்காக அவங்கள விட்டு நம்ம விலகவும் முடியாது. அது விலக முடிஞ்சாலும் நம்ம விலகவே முடியாதுங்க. எப்படியாவது ஒரு காலகட்டத்தில் சேர்ற மாதிரி தான் இருக்கும். அதனால் இப்போ நிதானமாக போயிடுறது நல்லது. அடுத்தது பார்த்திங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு சரியில்லைங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்றீங்களா? பொருளாதாரத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு தடை விதிக்கிறார். பொருளாதாரம் எங்கேயாவது இருக்குது, மாட்டிக்கிட்டு இருக்கு, வருமானு பார்த்தா வர்றதுக்கான இப்போ வழியே விடலை அவர். கொஞ்ச நாள் ஆகணும் போல இருக்கப்ப கிரகம் மாறும் பொழுது சரியாயிடும். இப்போ ஒன்றுமே கிடையாது. பெருமாள் வழிபாடு உங்களுக்கு சிறப்புங்க. பெருமாளை பிடிச்சிக்கோங்க. இப்போ வேறு வழி இல்லை. பொருளாதாரம் தடை இல்லாமல் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கணும். பெருமாள் இல்லைன்னா மகாலட்சுமி, இது ரெண்டு சாமியை நீங்கள் கும்பிட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. கோவிலுக்கு போவீங்களோ, வீட்டில் வச்சு கும்பிடுவீங்களோ, அது உங்கள் இஷ்டம். உங்களோட சகு சௌகரியத்துக்கு நீங்கள் செஞ்சுக்கணும். அதெல்லாம் செய்யும் பொழுது பொருளாதார தடை இல்லாமல், தண்டை தடை இல்லாமல் நமக்கு வந்து சேர்ந்தாதாங்க அடுத்த அடி எடுத்து வைக்க முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா சந்திரனும் சரியில்லைங்க. மனசு ரீதியாக நிறைய சங்கடங்களை சந்திக்க வரும். எப்படின்னு தெரியல. பொருளாதாரமாக இல்லை உறவினர்களா நண்பர்களா இல்லை ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்காமல் இருக்கும். அதுக்கெல்லாம் கவலைப்படாதீங்க. இந்த பிரச்சனை இன்னையோட போயிடணும்னு நினைங்க. அதை மனசில் போட்டு குழப்பிக்கிட்டு காலத்துக்கும் தூக்கிட்டு வராதிங்க. அது சரியாக ஆகாது. பிரச்சனை பிரச்சனையாகவே இருக்கும். கொஞ்சம் குறிப்பிட்ட காலம் போயிடுச்சுன்னா எல்லாம் மறக்கும். அதுவும் மறக்க மாட்டேன் அடம் பிடிச்சிக்கிட்டு பழசெல்லாம் நினச்சிக்கிட்டே இருப்பேன்னா உங்களுக்கு தான் பிரச்சனை. விட்டு தள்ளுங்க, எல்லாம் சரியாயிடும். சந்திரன் சரியில்லாத பொழுது என்ன பண்ணணும், சந்திராசிரமம் இன்னும் கொடுமையாக இருக்கும். அதனால் அந்த ரெண்டு நாள், மாதத்தில் இரண்டு நாள் வரும் இல்லைங்களா, அப்போ ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. வளர்ப்பிறை தேய்பிறை சந்திராசிரமம் வரும். இஞ்சி எடுத்துக்கோங்க. விநாயகர் வழிபாடு, சிவன் வழிபாடு, பெருமாள் வழிபாடெல்லாம் செஞ்சுக்கிட்டு வாங்க. அந்த நாளில் கூட செய்யுங்க போதும், மாற்றம் ஏற்பட்டுடும். ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. மகாலட்சுமிக்கு வெள்ளை நிறத்தில் பூ வாங்கிட்டு போய், எந்த பூவாக இருக்கலாம், மல்லிகைப்பூ, தாமரைப்பூ, ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு போய் கோவிலில் கொடுத்துட்டு வாங்க, பிரச்சனை தீந்துடும், சரியாக போயிடும். அடுத்தது பார்த்திங்கன்னா ராகு கேது உங்களுக்கு நல்லா இருக்காருங்க. நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார் ராகு பகவானும் கேது பகவானும். இவர் பொருளாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். அவர் வந்து சுக்கிரன் தடை ஏற்படுத்தினாலும் ராகு வந்து இப்போ பொருளாதார வரவு இருக்குது. அப்போ ஒரு கிரகம் ஒரு மாதிரி இருந்தாலும் இன்னொரு கிரகம் அதை சரி பண்ணுது பாருங்க. இதுதான் நமக்கு வாழ்க்கையின் பயணத்தை பயணம் பண்ணுறது. ஒரு பிரச்சனையும் இல்லை. ராகுவால் உங்களுக்கு பொருளாதாரம் திருப்தியாக இருக்கும், தடை இருக்காது. அதே போல் மனோதைரியமும் ஏற்படும். ஏற்கனவே தைரியசாலி தான் நீங்கள், இருந்தாலும் இப்போ இன்னும் பலம் கிடைக்கும். சப்போர்ட் பண்ணுவாங்க, யாரோ ஒருவர் உங்களுக்கு சப்போர்ட் கொடுத்துட்டே இருப்பாங்க, ஏதோ ஒரு உறவு. இதெல்லாம் நடக்கக்கூடிய காலத்தில் இருக்கீங்க. கேது பகவானால் பெரிய மாற்றம் இருக்குதுங்க.
அரசாங்கத்திலேருந்து ஏதாவது உதவி வேணுன்னா கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் அரசு வேலைக்கு போகணும், போகலாமே. நல்ல முறையாக படிங்க, முயற்சி பண்ணுங்க, வெற்றி அடைய போகிறீங்க. இதில் என்ன இருக்குது? கும்பராசிக்காரர்கள் பெரும்பாலானோர் அரசாங்க உத்தியோகத்தில் தான் இருப்பாங்க. அவங்க சனி பகவானோட ரா ராசிநாதன் பெற்றதுனால இந்த அம்சம் அவங்களுக்கு இருக்குது. முறையாக முயற்சி பண்ணால் ஜெயிச்சிடலாம், கவலையே பட தேவையில்ல. வெற்றி உங்களுக்கு தான் உறுதியாக. அதே போல் கேதுவும் சப்போர்ட்டுன்னும் பொழுது ராகு கேதுவும் நல்ல இடத்துல இருந்து மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. இறைவனோட அனுகிரகம் உங்களுக்கு முழுசாக இருக்குது. நீங்கள் முறையாக பயன்படுத்திக்கோங்க, சரியான அமைப்பில் போங்க, நிதானமாக இருங்க. பொறுமை ரொம்ப முக்கியம்.